இங்கே இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாத்துக்குமே குட் ஈவினிங். ஸோ நான் வந்து 593 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தது ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், அப்புறம் என்னோடய கிளாஸ் டீச்சர், அப்புறம் என்னோடய சப்ஜெக்ட் டீச்சர்ஸ், அப்புறம் நான் ஸ்டாஃப் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே நான் கண்டிப்பாக thanks சொல்லணும். ஸோ ஸ்கூலுமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இங்கே ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு படிக்கிறதுக்கும் நல்லா மோட்டிவேஷனாக இருந்தது. ஸோ எப்போவுமே டீச்சர்ஸ் வந்துட்டு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எக்ஸாம்ஸும் நிறைய கண்டக்ட் பண்ணுறனால எங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறனால எங்களுக்கு அந்த டிஃபிகல்ட்டிஸ் எதுவுமே இல்லை. நாங்கள் எல்லா எக்ஸாம்ஸுமே நல்லா மோட்டிவேஷனாக எழுதுவோம். ஸோ அதனால் பப்ளிக் எக்ஸாமும் எங்களுக்கு எல்லா கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு. ஸோ என்னோடய பேரண்ட்ஸ், அப்புறம் என்னோடய அக்கா, அம்மா, அப்பா எல்லாத்துக்குமே நான் thanks சொல்லணும். அண்ட் என்னோடய டீச்சர்ஸ்க்கு எஸ்பெஷலி எல்லாத்துக்குமே நான் thanks சொல்லியே ஆகணும். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. School மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks நான் சொல்லணும். Thank you.
இப்போ நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க? மாநில அளவில் என்ன மார்க்?
593 மார்க்ஸ், டிஸ்ட்ரிக்டில் செகண்டு, ஸ்கூலில் ஃபஸ்ட்டு. இப்போ நான் வந்து ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் தான் பண்ணலான் இருக்கேன். பிகாம் ப்ளஸ் ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் பண்ணலான் இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்குமே குட் ஈவினிங். நான் அண்ணா யூனிவர்சிட்டி கட் ஆஃபில் ஸ்டேட் ஃபஸ்ட்டில் இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. Senior principal sir, principal sir, எங்கள் class sir, physics sir, maths sir சொல்லிகிட்டே போகலாம். எல்லா சாருக்குமே ரொம்ப thanks. அப்புறம் அம்மாவுக்கு ரொம்ப thank பண்ண விரும்புகிறேன். 4 சப்ஜெக்டில் சென்டம் எடுத்தேன்னா நானே டவுன்ஃபால் ஆனப்போ எங்கள் சார்லாம் தான் என்னை தூக்கி விட்டாங்க. அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமான்னு தெரில. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks.
அடுத்து உங்களோட அடுத்து என்ன படிக்க போறீங்க? அடுத்து நெக்ஸ்ட் லெவல் என்ன போறீங்க?
அடுத்து அதான் அண்ணால ஃபஸ்ட்டு வந்தாச்சு. அதனால் அங்கே தான் சிஎஸ்சி எடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு டாப் இன்ஜினியர் ஆகலான்ற எய்மில்.
உங்கள் பேர்?
கார்த்திபன்.
Good afternoon. நான் பிரணவ் ஸ்ரீநிதி, பரணி பார்க்கில் படிச்சிருக்கேன்.
இங்கே இருங்க.
நான் 589 மார்க்ஸ் வாங்கியிருக்கேன். நான் பயோமேக்ஸ் ஸ்டூடெண்ட். இந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. அவங்க இல்லைன்னா எதுவுமே இது பண்ணியிருக்க முடியாது. அவ்வளோ மோட்டிவேஷன், அவ்வளோ சப்போர்ட். நெக்ஸ்ட் வந்து எங்கள் பேரண்ட்ஸ், அவங்க இல்லைன்னா ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது. என் சிப்ளிங்ஸ் எல்லாமே ரொம்ப thank you. இவங்க ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து அவ்வளோ டெடிகேஷன், நாங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறோமோ அவ்வளோ ஈக்குவலாக பண்ணுவாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு thank you.
அடுத்து என்னவாக போறீங்க?
அடுத்து நான் நீட் ப்ரிப்பரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அடுத்தது என்ன?
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் ஜெய்ஸ்டி. நான் 591 எடுத்திருக்கேன். இது எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு thanks வந்து நான் கடவுளுக்கு சொல்ல விரும்பிக்கிறேன். அப்புறம் என்னோடய மேனேஜ்மெண்ட், அப்புறம் என்னோடய பேரண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறம் கூட ரிசல்ட்டில் என்ன வரும்னு ரொம்ப பயந்த நேரத்துக்குள்ளே மேம்லாம் கால் பண்ணி கண்டிப்பாக நல்லதே வரும்னு நான் சொன்னாங்க. எங்களை விட அவங்க எங்களை ரொம்ப நம்புனாங்க. ஸோ எல்லாத்துக்குமே thanks.
Dharani, Bharani park பள்ளியில் நான் படிச்சுட்டு வரேன். படித்தேன், 12th அங்கே தான் முடித்தேன். நான் 591 எடுத்திருக்கேன். ஸ்கூல் லெவலில் செகண்டு அண்ட் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் தேர்ட் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னோடய டீச்சர்ஸ், Principal sir, senior principal sir எல்லாருக்குமே நான் thank பண்ண விரும்புகிறேன். அவங்க வந்து நான் எப்போல்லாம் டவுன் ஆகிறேனோ அப்போல்லாம் எனக்கு மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. முக்கியமாக என்னோடய பிரின்சிபல் சார், நான் எப்போல்லாம் எனக்கும் மார்க்ஸ்லாம் கம்மியாச்சு, பட் அவர் என்னை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எப்போவுமே கூப்பிட்டு மோட்டிவேட் பண்ணாங்க. My parents, அவங்க வந்து என்னோடய பேக் போன் மாதிரி இருந்தாங்க. நான் எப்போல்லாம் அழுது என்னால் முடியாதுன்னு சொன்னேனோ அப்போல்லாம் வந்து எங்கள் அம்மா வந்து உன்னால் கண்டிப்பாக முடியும் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப thanks. UPSC ப்ரிப்பரேஷனும் சைட் பை சைட் பண்ணலான் இருக்கேன்.
கரூர் பரணி பார்க் பள்ளியினுடைய தேர்வு முடிகள் மிக மிக சிறப்பான முறையிலே மாணவர்கள் சாதனை புரிந்திருக்கிறார்கள். மாணவர் கார்த்திபன் 200க்கு 200 அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய கட் ஆஃபிலே முதலிடத்தில் இருக்கிறார். 4 பாடத்திலே 100க்கு 100 மதிப்பெண் பெற்று மாணவர் கார்த்திபன் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய இன்ஜினியரிங் கட் ஆஃபிலே முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறார். தொடர்ந்து மாணவி தனஸ்ரீ 593 மதிப்பெண்கள், மாணவிகள் தாரணி மற்றும் ஜெயஸ்ரீ 591 மதிப்பெண், மாணவி பிரணவ் ஸ்ரீநிதி 589 மதிப்பெண்கள். 43 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண்கள் பல்வேறு பாடங்களிலே பெற்றிருக்கிறார்கள். முத்தாய்ப்பாக ஆங்கில பாடத்திலும் கூட 100க்கு 100 மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். இங்கே பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர் அனைத்து பாடங்களிலுமே மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று ஒரு மிகச்சிறப்பான சாதனையை புரிந்திருக்கிறார்கள். தொடர் சாதனை புரிந்து கரூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே பரணி பார்க் பள்ளியை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகத்திற்கும் மிகச்சிறப்பான அர்ப்பணிப்போடு பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் கடுமையாக உழைத்த மாணவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் இந்த நேரத்தில் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கார்த்திபன் 4 பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார். அதன் மூலமாக அண்ணா பல்கலை இந்த தேர்வு முடிவில் ஒட்டுமொத்தமாக 43 மாணவர்கள் பல்வேறு பாடங்களிலே 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை மிகவும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது இந்த மாணவ கண்மணிகளுக்கு அவர்களுடைய பெற்றோர் முன்னிலையிலே பொன்னாடை அணிவித்து அவர்களுக்கு புத்தகங்களை நிறைவு பரிசாக வழங்குமாறு தாளாளர் அவர்களையும் செயலர் அவர்களையும் வழங்கப்படும். இன்றைக்கு இந்த அன்பினுடைய வெளிப்பாடாக 25வது வருடத்தினுடைய நிறைவாக மிகப்பெரிய வெற்றி சாதனையோடு இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அக்கௌண்டன்சி 100, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் 99. பெற்றோருடன் வந்து இந்த பாராட்டுதலை பெறுமாறு அன்போடு அழைக்கிறேன். தியாகராஜன் சார் எங்க இருக்கிற அவங்க கிளாஸ் டீச்சர்ஸ். இந்த குழந்தைகள் வரும் பொழுது அவங்களுடைய வகுப்பு ஆசிரியர்களும் உடன் வந்து நிற்குமாறு அன்போடு அழைக்கிறேன். வகுப்பு ஆசிரியர் மட்டும் இல்ல, வகுப்புக்கு போன எல்லா ஒரு வெற்றி. Bharani Park the school of excellence தொடர்ந்து 99, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் 99. பெற்றோருடனும் உங்களுடைய வகுப்புக்கு சென்ற ஆசிரியர்களுடனும் இந்த பரிசை பெறுமாறு அன்போடு அழைக்கிறேன். கிளாஸ் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து 9, accountancy 98, computer application 100க்கு 100. பள்ளி அளவில் மூன்றாம் இடம் பிடித்த ஹிஸ்டரி 100க்கு 100, பயாலஜி 99. வகுப்பு ஆசிரியரையும் அனைத்து பாட ஆசிரியர்களையும் அன்போடு அழைக்கிறேன். 100, பிசிக்ஸ் 100, கெமிஸ்ட்ரி 100, கம்ப்யூட்டர் சயின்ஸ் 100க்கு 100, தமிழ் 96, ஆங்கிலம் 92. பார்த்திபனுடைய கிளாஸ்.
மேடம் இங்க பாருங்க.
ஸ்மைல்.
ஓகே.
ப்ளீஸ் எல்லாமே. Congratulations children. Congratulations. Congrats.